எல்லாருக்கும் வணக்கம். நான் பாரி இளவழகன், ஆக்டர் மற்றும் டைரக்டர். Frankfurt Tamil சங்கத்திற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை முதல்ல தெரிவிச்சுக்கிறேன். ஒரு கலை சேவையை தொடர்ந்து இத்தனை வருஷம் பண்றதுன்றதெல்லாம் மிகப்பெரிய விஷயம். அஹ் அதாவது இங்கிருந்து வெளிநாடு போறவங்க எல்லாமும் அந்த மேலை நாட்டு மேல இருக்கிற மோகத்திலையும் அந்த கல்ச்சர் மேல இருக்கிற மோகத்திலையும் தான் நிறைய பேர் நகர்ந்து போவாங்க. அப்படி இங்கிருந்து ஜெர்மனிக்கு அஹ், போனாலுமே நம்மளுடைய கலைகளையும் நம்மளுடைய கலாச்சாரத்தையும் மறக்காம இன்னும் அதை ரொம்ப சிறப்பா ஆஹ், ஒரு கலைக்கு செய்யற மிகப்பெரிய சேவையே நம்ம அதை அடுத்த தலைமுறைக்கு கடத்துறது தான் அப்படிங்கிறத நான் நம்புவேன். அந்த விஷயத்த வந்து Frankfurt Tamil Sangam பண்றதும் ஆஹ், கு- குழந்தைகளுக்கு வந்து கலைகளை வந்து சொல்லிக் கொடுக்கணுங்கிற இந்த முன்னெடுப்பு வந்து ரொம்ப அருமையான ஒரு முன்னெடுப்பு. இதை எடுக்கிற நீங்க வந்து தொடர்ந்து இதை பண்ணிக்கிட்டே இருக்கணும். பல குழந்தைகள் வந்து நம்ம ஊர்ல இருந்து தள்ளி இருந்தாலும், அதாவது சொர்க்கமே என்றாலும் நம் சொந்த ஊரை போல வருமா அப்படிங்கிறது வந்து நம் கலைகளையும் சாரும். நம்ம கலைகளை போல அஹ், மேன்மையான கலைகள் வந்து இங்க இல்லை. அதை அடுத்த தலைமுறைக்கு நீங்க கடத்தணுங்கிறது வந்து கடத்தணும்னு நீங்க எடுக்கிற இந்த முன்னெடுப்பு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. தொடர்ந்து அஹ், இந்த மாதிரி விஷயங்களை நீங்க பண்ணுங்க. நாங்களும் எங்களால் முடிஞ்ச விஷயங்களை தொடர்ந்து உங்களுக்கான இதுகளை பண்ணிக்கிட்டே இருப்போம். அஹ், Frankfurt Tamil சங்கத்திற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி.